மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளே, நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இடைபட போகிற வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அந்த வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாக நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு நீங்கள் பேச போவதற்காக ஸ்தோத்திரம்பா. ஊற்று தண்ணீரே இந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா, ஆசீர்வாதியும் என்னை கர்த்தரே, ஆசீர்வாதியும் என்னை கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர். ஆமென். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் தேவன் வெளிச்சமாய் ரட்சிப்பாய் இனி கடந்து வரப்போகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கலங்க வேண்டாம். அன்றைக்கு பாருங்க, தாவீது ராஜாவுடைய சத்துருக்களும் பகைஞரும் எழும்பி அவரை கொலை செய்ய நெருங்குகையில் அவர்களே இடறி விழுகிற சூழ்நிலையை கர்த்தர் செய்தார். தேவ பிள்ளைகளே, அதைத்தான் தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே தெளிவாக சொல்லுகிறார். பாருங்கள், என் வாழ்க்கை மரணம் அடைந்து இருள் அடைய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் கர்த்தர் அதை மாற்றி என் வாழ்வின் இருளை வெளிச்சமாக்கினார். இருள் நெருங்காதபடிக்கு எனக்கு பாதுகாப்பா இருந்தார், என் ஜீவனின் பலனாகவும் இருந்தார் என்று சொல்லி பாடுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் தேவன் ஒரு சிறந்த பாதுகாவலராக இருக்க போகிறார். அதை நீங்க விசுவாசிக்க போறீங்க. தேவ பிள்ளைகளே, தனக்கு மரணம் ஏற்படுத்துவதற்கு ஒரு கூட்டம், ஏன் ஒரு அன்றைக்கு ஒரு பாளையமே அவருக்கு விரோதமாக எழும்பினாலும் கூட பயப்படாமல் அவர் கர்த்தர் மேல் தாவீது ராஜா நம்பிக்கையாய் இருந்தார். தேவ பிள்ளைகளே, தனக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கு பதிலுக்கு எப்படி தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தாவீது ராஜா நினைக்கவில்லை. ஏனென்றால் அவர் கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்தார். தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையிலும் கூட அவருடைய நினைவு எல்லாமே அன்றைக்கு ஆலயத்தின் மேலேயே இருந்தது. தேவ பிள்ளைகளே, உயிருள்ள நாளெல்லாம் ஆலயத்தில் தங்கியிருந்து அவர் மகிமையை வாஞ்சிப்பதையே அவர் நினைத்து கொண்டிருந்தார். தேவ பிள்ளைகளை, எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய ஒரு மனிதராய் இருந்தார் பார்த்தீங்களா தேவனுடைய பிள்ளைகளை தாவீது ராஜா. நாமும் நமக்கு எத்தனையோ வித்தியாசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அவருடைய மகிமையை வாஞ்சித்து அவர் சமூகத்திலே போய் நாம் அமர்ந்திருக்கிற ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனதையுமே டச் பண்ணுகிற ஒரு வசனம் உண்டு. தேவ பிள்ளைகள் எல்லோருக்குமே அந்த வசனம் மிகவும் பிடித்தமான ஒரு வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. அன்றைக்கு தாவீது ராஜாவுடைய நம்பிக்கை நூற்றுக்கு நூறு கர்த்தர் மீது மட்டுமே இருந்தது. எந்த மனிதனையும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்பவில்லை. தேவ பிள்ளைகளே, நான் ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன், அதை நான் விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை அன்றைக்கு ஸ்திரப்படுத்த சொல்லுகிறார் தாவீது ராஜா. தேவ பிள்ளைகளே, நாம் யாருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி தெளிவாய் வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள். சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் தேவன் ஒரு சிறந்த பாதுகாவலராக இருக்க போகிறார். எப்போ தெரியுமா? எந்த சூழ்நிலை இருந்தாலுமே நீங்கள் அவருடைய மகிமையை வாஞ்சித்து அவர் சமூகத்திலே அமர்ந்திருக்கிற ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளா இருக்கும்போது தேவ பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, யார் கைவிட்டாலும் என்னை கைவிடாத ஒரு நேசர் எனக்கு உண்டு என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எல்லா தீங்குக்கும் விலக்கி அவர் பாதுகாக்க போகிறார். நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, யார் கைவிட்டாலும் எங்களை கைவிடாத நேசர் எங்களுக்கு நீங்க இருக்கிறீங்கப்பா. எங்களோடு கூட நீங்க இடைப்பட்ட இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை வித்தியாசமான சூழ்நிலைகள் எழும்பினாலும் உங்க பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் நீங்க சிறந்த பாதுகாவலராக இருக்க போகிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் நீங்க எடுத்துக்கோங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.